Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஏ ஒயிட் ஸ்கிரீன் ஃபிலிம்ஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் என் சுரேஷ் நந்தா தயாரித்து முக்கியமான கதையின் நாயகன் வேடத்தில் நடித்திருக்கும் படம் வீராயி மக்கள். நாகராஜ் கருப்பையா இப்படத்தை இயக்கியுள்ளார். தீபன் சக்கரவர்த்தி இசையமைக்க எம் சீனிவாசன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். கிராமத்து குடும்ப உறவுகளின் சென்டிமெண்ட் நிறைந்து இருக்கிறது இப்படத்தில். வேலராமமூர்த்தி, மறைந்த நடிகர் Marimuthu, Deepa Shankar, Suresh Nandha, Nandana, Rama, Senthilkumari, Pandi அக்கா, ஜெரால்டு மில்டன் உட்பட பலர் நடித்திருக்கிறார்கள். கிராமத்தில் கூட்டு குடும்பத்தில் வாழ்பவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் சந்தோஷங்கள், முரண்பாடுகள், பிரிவுகள், உறவுக்காக யாரும் யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது என்கிற விஷயம் முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. வேலராமமூர்த்தியும் மறைந்த மாரிமுத்துவும் அண்ணன் தம்பிகளாக நடித்திருக்கிறார்கள் என்று சொல்லுவதை விட வாழ்ந்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். இதில் உறவுகளுக்கு இடையே வரும் முரணையும் பின்பு அரவணைத்துக் கொள்வதையும் நெஞ்சை தொடும் விதத்தில் சொல்லியிருக்கிறார் இயக்குனர் நாகராஜ் கருப்பையா. வேலராமமூர்த்தி மாரிமுத்துவின் தங்கையாக நடித்திருக்கும் தீபா சங்கருக்கென்று ஸ்கோர் பண்ணக்கூடிய காட்சிகள் உள்ளன. வேலராமமூர்த்தியும் மாரிமுத்துவும் பார்வையாலும் யதார்த்த வசனங்களாலும் நிறைவை தந்திருக்கிறார்கள். தயாரிப்பாளர் என்பதால் கதையின் நாயகனாக நடித்திருக்கும் சுரேஷ் நந்தா காட்சிகளில் ஆக்கிரமிப்பு செய்யாமல் அளவான காட்சிகளில் அளவான நடிப்பில் அடக்கி வாசித்திருக்கிறார். கிராமத்து கதாபாத்திரங்களில் துணை நடிகர்கள் முடிந்தவரை நேட்டிவிட்டியுடன் போட்டிருக்கிறார் இயக்குனர். காமெடியே இல்லாமல் ஒரு சீரியஸான குடும்ப உறவுகள் பற்றி சொல்லும் கதையை அழகாக ஆரம்பித்து அற்புதமாக முடித்திருக்கிறார் இயக்குனர் நாகராஜ் கருப்பையா. ஈடுபாட்டுடன் ஒரு வேலை செய்தால் வெற்றி உண்டு என்பதற்கு வீராயி மக்கள் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.